வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. ஒரு நான் படித்த நல்ல பதிவு உங்களுக்கு இப்போது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு உளவியல் பேராசிரியர் ஆய்வு செய்து வந்தார். ஒரு மூடிய குப்பியை பாட்டிலை அட்டைப்பெட்டிக்குள் வைத்து கட்டி வகுப்பறைக்குள் கொண்டு வந்தார். ஐம்பது மாணவர்கள் இருந்தார்கள். பேராசிரியர் அந்த குப்பியை மேசை மீது வைத்தார். இந்த அட்டைப்பெட்டிக்குள் அம்மோனியா கேஸ் நிரம்பிய பாட்டில் இருக்கிறது. இதை கொண்டு ஒரு ஆய்வு செய்ய விரும்புகிறேன். குப்பி மூடியை திறப்பேன். கேஸ் இந்த இடத்துல பரவ ஆரம்பிக்கும். அதன் வாசனையை உங்களுக்கு வந்தடைய எத்தனை வினாடி நேரம் ஆகும் என்பதை கணக்கிட வேண்டும். உங்கள் நுகர்விற்கு கேஸ் எட்டியதும் நீங்கள் கையை தூக்க வேண்டும். இந்த அறைக்குள் இருக்கும் ஒவ்வொரு வரிசையையும் கேஸ் எட்ட எத்தனை நேரமாகிறது என்பதை கணக்கிடுவேன். இதுதான் இப்போ நான் பண்ண போகிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுன்னு சொல்கிறாரு. நீங்கள் ரெடியான்னு கேட்குறாரு. மாணவர்கள் தயாரானார்கள். பேராசிரியர் குப்பியை மூடியை திறந்தார். உடனடியாக தம் மூக்கை கைக்குட்டையால் பொத்தி கொண்டு பின்பக்கம் நகர்ந்து நின்று கொண்டார். அம்மோனியா வாயு இரு நொடிகளில் முதல் வரிசையில் இருந்த மாணவர்களின் வரிசையை கையை உயர்த்தினார்கள். பிறகு இரண்டாவது வரிசை, தொடர்ந்து மூன்றாவது வரிசை மாணவர்களும் கை தூக்கினார்கள். பதினைந்து வினாடிக்குள் வகுப்பறை முழுவதும் அம்மோனியா கேஸ் பரவிவிட்டது. ஆனால் அந்த குப்பையில் அம்மோனியா, அந்த அந்த பாட்டிலில் அம்மோனியா கேஸ் துளியும் இல்லை. அது காலி பாட்டில். நம் எண்ணத்தால் நிஜ விளைவு ஏற்பட்டு விடுகிறது. எல்லோரும் நம்பினார்கள் கேஸ் இருப்பதாக. பிறகு பேராசிரியர் இது காலி பாட்டில், இதில் கேஸ் இல்லை என்று சொன்னபோது மாணவர்கள் கூறினார்கள், கேஸ் இருந்ததோ இல்லையோ, ஆனால் எங்களுக்கு கேஸ் நெடி அடித்தது. நம்பக எண்ணத்தால், பிலீவிங், அதாவது நல்லா ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுற எண்ணத்தால் நுகர்ந்த உணர்வு ஏற்பட்டது. உள்ளத்திலிருந்து எழுந்த உணர்வு அது. எண்ணியவாறு எழுந்த நுகர்வு. இன்னொரு நிகழ்வுன்னு சொல்கிறாங்க, ஒரு வேறு நிகழ்ச்சி. ஆஸ்பத்திரியில் ஒரு நோயாளி அவன் பருக வேண்டிய நர்ஸ் ஆரஞ்சு பழச்சாறு கொண்டு வந்து வைத்தாள். அவளுக்கு முன்பு மற்றொரு நர்ஸ் மருத்துவ பரிசோதனைக்காக வேண்டி அவனிடம் சிறுநீர் கழிக்க ஒரு பாட்டிலை கொடுத்திருந்தாள். அவன் ஒரு வேடிக்கையான மனிதன். ஆரஞ்சு பழச்சாறை பாட்டிலில் ஊற்றி வைத்தான். அதாவது ஆரஞ்சு பழச்சாறை யூரின் கலெக்ட் பண்ணுற பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டான். யூரின் டெஸ்ட் எடுக்க வந்த நர்ஸ் அந்த பாட்டிலை பார்த்ததுமே திகைத்து போனாள். சிறுநீரின் நிறம் இப்படி இருக்கிறதே, நோயாளி உங்களுக்கு இந்த நிறத்தை கண்டதும் திகைப்பாய் இருக்கிறதல்லவா? சரி, இதை இப்போதே நான் குடித்து விடுகிறேன் என்று நிறம் மாறி அது சரியாகிவிடும் என்று சொல்லி பாட்டிலில் இருந்ததை குடித்து விட்டான்.
இதை பார்த்த நர்ஸ் அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தாள். அவள் நினைத்தது, அந்த மனிதன் தன் மூத்திரத்தை இப்படி குடிக்கிறானே, பிறகு நிறம் சரியாக இருக்கும் என்கிறானே, என்ன மனிதன் இவன் என்று. அவன் குடித்தது பழச்சாறு. இது தெரிந்தால் நர்ஸ் மயக்கம் போட்டு விழமாட்டாள். இந்த மயக்கம் நிஜ நம்பிக்கை தன்மையின் எண்ணத்தின் விளைவு. அதாவது ரொம்ப சாலிடாக அதை நிஜம்னு நம்புறதுனால வந்த எண்ணத்தின் விளைவு. நீ வாழ்க்கையில் இது மாதிரி நிகழ்வுகளை பலவாறு பார்த்திருக்கலாம், கேட்கலாம். நம்பக எண்ணம் செயல்படுகிறது நிச்சயமாக. நான் இந்த உடல், இந்த எண்ணம் நெடுங்காலமாக ஆழ்மனதில் குடிகொண்டிருக்கிறது. இதனால் சரீரமாகவே நாம் ஆகிவிட்டோம். உயர்வு தாழ்வு சரிசமம் என எல்லாமே நாம் எண்ணத்தால் ஏற்படும் சுய உணர்வுகளே. அஷ்டவக்கிரரின் மூலாதாரம் ஆத்ம சம்மோகனம், அதாவது சுய மயக்கம் அல்லது சுய பிரம்மை, ஆட்டோ ஹிப்னாசிஸ். நீ சரீரமாகவே விடவில்லை, நீ சரீரமாக ஆட்டம் ஆக மாட்டாய். அதற்கு எந்த வழிமுறையும் சாதனமும் இல்லை. நீ எதுவாக இல்லையோ அப்படி நீ அதுவாக ஆக முடியும். நீ உள்ளபடியே பழையபடியே இருக்கிறாய். பொய்யான நம்பக எண்ணத்தை அகற்றிவிட வேண்டும். அந்த வலையை நான் மெய்யறிவு எனும் ஞான உணர்வோடு அந்த ஞானத்தையே வாளாக கொண்டு வெட்டி போட உடனே நீ சுகானுபவம் பெறுவாய். இப்போதே சுக அனுபவத்தை எழுப்ப வேண்டுமெனில் துக்கங்களையும் நமது பழகி போன நான் தேகம் என்ற நம்பக எண்ணத்தின் வழித்தோன்றல்கள்தான். புத்தர்பிரான் மரிக்கிறார், ஆனால் மரண பயம் வேதனை அவருக்கு ஏற்படவில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மரிக்கிறார், அவருக்கும் மரண வேதனை ஏற்படவில்லை. ரமண மகரிஷி மரிக்கிறார், மரண வேதனை கிடையாது. ரமணர் இயற்கையாக இயற்கை எய்திய போது அவருக்கு கொடிய கேன்சர் நோய். மருத்துவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். மிக்க வேதனை தரும் புற்றுநோய் அது. ரமணர் சிறிதும் பாதிக்கப்பட்டு விடாமல் இருந்தார். வலி வேதனை அவரை வருத்தவில்லை. வியாதி பீடிக்காதவரை எப்படி இருப்பாங்களோ அதே போல் இருந்தார். டாக்டர்கள் கலக்கம் அடைந்தார்கள். அது எப்படி சாத்தியம்? வலி வேதனையை தாழ முடியாமல் துடித்து போவதுதான் இயல்பு. இந்த மனிதர் கொஞ்சமும் வருந்தவில்லையே. சாவு நெருங்கி கொண்டிருக்கிறது. துளியும் சஞ்சலம் பாதிப்பு இல்லாமல் இயல்பாக இருக்கிறாரே. டாக்டர்களின் பரிதவிப்பு நமக்கு புரிகிறது. நமக்கு நம் உடல்தான் முக்கியம். ஆனால் ரமணருக்கு ஞானம் பிறந்தது. நான் சீராக உடலுக்கு எனக்கு, அதாவது எனக்கும் உடலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற சிந்தனையில் இருந்தார். யமனர் உணர்ந்து கொண்டான், மரணம் எனக்கு இல்லை, இந்த உடலுக்கு ஏற்பட இருக்கிறது. வலி வேதனை எனக்கு இல்லை, இந்த உடலுக்குத்தான் உணர்வு மேலோங்கி இருக்கிறது, சரீர உபாதைகளை பார்த்து கொண்டிருக்கிறது.
இது போன்ற தொலைதூரத்து பிரச்சனைகளும் வெகு சீக்கிரத்தில் எளிதில் நமக்கு கிட்டுவதற்கான காரணமாகவும் இந்த எண்ணங்கள் அமைகிறது. எது உற்பத்தியாகிறதோ அது நிலை பெறுகிறது, பிறகு வளர்ச்சி அடைகிறது, மாறுதல் அடைகிறது, உருக்குலைந்து போகிறது, இறுதியில் அழிந்து போகிறது. அது நீ இல்லை என்ன இந்த பதிவு முடிஞ்சது. பொதுவாக எண்ணங்களோட ஆழத்தை நம் ஆழ்மனதில் விதைக்கும் விதத்தை இரண்டு எடுத்துக்காட்டுகள் மூலம் எடுத்து சொல்கிறார். ரமணரோட வாழ்க்கையை பற்றியும் சொல்கிறார். சொன்னது வேறு யாரும் இல்லைங்க, osho. ஸோ இந்த மாதிரி எண்ணங்களால் பல விஷயங்கள் நம்ம உடலுக்குள்ளே நடக்கும் போது அந்த எண்ணங்களை நாம் சீரமைத்து கொண்டால், எண்ணங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தால், உடலில் நோய் இருந்தாலும் அது நமக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பு கொடுக்காதுங்கிறத தான் ரமணோட வாழ்க்கையில் குறிப்பாக சொன்னது. அதனால் எண்ணங்கள் தான் வாழ்க்கைங்கிறத புரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். நலமே சொல்க.